கல்வாரி சிகரமதில் கல் நெஞ்சக் கயவர்களா, கல்வாரி சிகரமதில் கல் நெஞ்சக் கயவர்களா.
இயேசுவில் அன்பு நிறைந்தவர்களே, சிலுவையின் நிழலில் சிந்திப்போம். நல்லுறவு ஓர் பூந்தோட்டம். அங்கே மகிழ்ச்சி மலர்கள் பூத்துக் குலுங்கும். எப்போதும் அன்பு மணக்கும். நல்லுறவு இல்லாத போதுதான் குடும்பங்கள், அமைப்புகள், நாடுகளுக்கிடையே பகைமை தீ மூளுகிறது. நல்லுறவு நம்பிக்கையிலும் அன்பிலும் கட்டப்படுகிறது. உயர்ந்த செல்வங்களை விட நல்லுறவு மிகவும் மதிப்புக்குரியது. சாதி, மதம், பணம், பதவி இவற்றை பார்த்து அமைக்கும் உறவுகள் நல்லுறவாக இருக்க முடியாது. நல்லுறவு நமக்கு மூன்றாவது கையாக இருக்கும். துயரங்கள், துன்பங்கள், தோல்விகளில் நம்மை தாங்கும் சுமை தாங்கியாக அமையும். நல்லுறவு துணையாக இருக்கும்போது எந்த பாதையும் தூரமானது இல்லை என்கிறது துருக்கி பழமொழி. கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை என்று தமிழ் மண்ணின் முதுமொழி கூறுகிறது. ஒருவருடன் நீ முரண்படும்போது உறவு உடைந்து போவதும் உருப்பெறுவதும் நமது செயல்களால்தான் என்கிறார் வில்லியம் ஜேம்ஸ். குற்றப்படுத்துவதை விட ஊக்கப்படுத்தும் சொற்களும் செயல்களும் தான் பிறரோடு நமக்குள்ள உறவை வளர்க்கும் என்கிறார் ஜாய்சி மேயர். அன்பு நிறைந்த மக்கள் அன்புலகில் வாழ்வார்கள். வெறுப்பு நிறைந்த மக்கள் வெறுப்புலகில்தான் வாழ்வார்கள் என்கிறார் வாயினி டயர். அளவளாவில்லாதான் வாழ்க்கை குளவளா கோடின்றி நீர் நிறைந்தற்று என்று குறள் நெறி 523 கூறுகிறது. சுற்றத்தாரோடு மனம் திறந்து உறவாடாதவர் வாழ்க்கை கரையில்லாத குளப்பரப்பில் நீர் நிறைந்திருப்பது போன்றது என்கிறார் தெய்வப்புலவர். உறவோடு வாழும் வாழ்க்கைதான் மனத்திற்கு மகிழ்வும் நிறைவும் தரும். முறிந்த உறவுகளை அன்பால் மீண்டும் இணைக்கும் போது பேரானந்தம் மலரும். உறவை மேம்படச் செய்ய நாம் தயாராக இருக்கிறோமா? சீராக்கின் ஞானநூல் 25:1 ஆண்டவர் முன்னும் மனிதர் முன்னும் அழகானவை மூன்று என குறிப்பிடுகிறது. ஒன்று, உடன் பிறப்புகளிடையே காணப்படும் ஒற்றுமை. இரண்டு, அடுத்திருப்பாரோடு ஏற்படும் நட்பு. மூன்று, ஒன்றி வாழும் கணவன் மனைவியர் என்கிறது.
பிறர் எதை உனக்குச் செய்யக்கூடாது என நினைக்கிறாயோ அதை பிறருக்குச் செய்யாதே என்றார் கன்ஃபியூசியஸ். நல்லுறவை வளர்க்க இது மிக அவசியம். கிறித்தவ வாழ்வின் ரகசியமே அன்புதான். தீமையால் ஏற்பட்ட இடைவெளியை அன்பே நிரப்புகிறது. தயவு செய்து, நன்றி, மன்னிக்கவும் ஆகிய வார்த்தைகள் நல்ல குடும்ப வாழ்வுக்கும் உறவுக்கும் வழி நடத்துகிறது என்றார் திருத்தந்தை பிரான்சிஸ். தொடக்க கால கிறித்தவர்கள் நட்புறவில் உறுதியாய் நிலைத்திருந்தார்கள். ஆனால் நாம் இன்று பிளவுபட்டு நிற்கிறோம். உறவில் வேரூன்றிய வாழ்வை நாம் வாழ்கிறோமா, அல்லது உறவை முறிக்கும் செயல்களில் ஈடுபடுகிறோமா? மத்தேயு 5:24 முதலில் நல்லுறவு ஏற்படுத்திக் கொள்ளுங்கள், பின்பு வந்து உங்கள் காணிக்கையை செலுத்துங்கள் என்கிறது. நீதிமொழிகள் 13:20 ஞானமுள்ளவர்களோடு உறவாடுகிறவர் ஞானமுள்ளவர் ஆவார், மூடரோடு நட்பு கொள்கிறவர் துன்புறுவார் என்கிறது. எல்லாரும் ஒன்றாய் இருப்பார்களாக என்று யோவான் 17:21 இயேசு உறவுக்கு அடித்தளம் அமைக்கிறார். உறவற்ற நிலையே பாவம். பிறரோடு உறவை மேம்படச் செய்யாதவர் இறைவனோடு ஒருபோதும் நல்லுறவை ஏற்படுத்த முடியாது. உறவில் வளர்வதும் நல்லுறவை வளர்ப்பதுமே நம் கடமை என உணர்வோம். நல்லுறவில் குடியிருக்கும் இறைவா, எப்போதும் நாங்கள் உறவோடு ஒன்றித்து வாழவும், எங்களிடம் உள்ள பகைமை, வெறுப்பு போன்ற இருளை நீக்கி உறவு குடும்பமாக வாழ்ந்து மகிழ அருள்தாரும். ஆமென்.